Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு எத்தனை blouse வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ச ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் வந்து மார்னிங்லேருந்து ஸ்டிச் பண்ண blouse தான் இது. இது வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நான் வந்துட்டு சண்டே வந்து டைம் வந்து டைமிங் வந்து செட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஒரு blouse தைக்கிறதுக்கு எனக்கு ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுலேருந்து நான் வந்து ஒரு ஃபைவ் blouse வந்து நான் ஸ்டிச் பண்ணேன். ஸோ லைனிங் blouse தைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மெயின் பீஸோட லைனிங் பீஸை வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கான டைமிங்கை மட்டும் கரெக்டாக செட் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் லைனிங் blouse தைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நாள் ஆகுது, இல்லைனா வந்து மேக்ஸிமம் வந்து எனக்கு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகுது எனக்கு வந்து ஆகுது, இல்லை டூ ஹவர்ஸ் ஆகுது ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ நேரம்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைனிங் blouse வந்து அட்டாச் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நார்மல் blouse தைக்கிறதுக்கு எவ்வளோ டைமோ அந்த டைம் தான் ஆகும். அதை விடவே இது வந்து இன்னமும் சுலபமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம லைனிங் blouse தைக்கும்போது ஒரு சிலவங்க தான் வந்து கிராஸ் பீஸ் வச்சு கிராஸ் பீஸ் வச்சு நம்மளுக்கு வந்து ஹெம்மிங்க்கு வைப்பாங்க. ஒரு சிலவங்க நம்மளுக்கு அப்படியே திருப்பி டிசைன் இருக்கும், இல்லைன்னா வந்து லைனிங் வச்சு அப்படியே திருப்பி நம்மளை வந்து தையல் போட்டு கொடுக்க சொல்லிடுவாங்க. ஸோ இன்னும் கேட்டிங்கன்னா இதில் ஹெம்மிங் கிடையாது, கை கிட்ட ஹெம்மிங் வராது, கழுத்துக்கிட்டேயும் ஹெம்மிங் வராது. அந்த நார்மல் blouse ஸ்டிச் பண்ணுற டைமை விட நம்மளுக்கு இன்னமும் வந்து டைம் வந்து இதில் தான் சேவ் ஆகும். ஸோ அப்படி வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டும் பாருங்கள். இதில் ஏதாவது டவுட்டு இல்லை சந்தேகம், இந்த மாதிரி வீடியோஸை வந்து நான் கண்டினியூவாக போடலாமா வேணாமான்றதுக்காகவும் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந் இதே மாதிரி லைனிங் ப்ளவுஸ்க்கு ஒரு ஒர்க் அது இன்னும் டைம் சேவிங் பண்ணணும் அப்படின்னா ஒருத்தவங்களே வந்து ஒரு மூணு blouse இல்லை நாலு blouse கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த டைமே வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஆனால் அவங்க வந்து ரெண்டு blouse கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த அந்த இதெல்லாம் எதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்ல. நீங்கள் வந்து அந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். கட் பண்ணி எடுத்து வைக்கும்போது ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீவ் எல்லாம் ஓகே தான், பட் வந்து நம்மளுக்கு வந்து நெக்கு மட்டும் எதாவது டிசைன் கொடுக்க சொன்னாங்கன்னா அந்த டைம் மட்டும் நெக்கை மட்டும் கட் பண்ணாமல் எடுத்து வைங்க. ஏன் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சிலவங்க ரெண்டு blouse இப்போ அர்ஜென்ட்டாக கொடுத்தா போதும்ப்பா, மீதி பொறுமையாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அப்படியே கிடப்பில் போட்டுருவோம். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எப்போல்லாம் வந்து நம்ம கண்ணில் வந்து அந்த கட் பண்ண blouse வந்து நம்ம கண்ணுக்கு படுதோ நம்மளுக்கு தைக்கணும்னு ஒரு மோட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு என்ன ஆர்டர் வருதோ அதை வந்து நம்ம வந்து ஒன்று ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளில் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி நம்ம டைமிங்கை செட் பண்ணணும்.
எப்பயுமே வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்கிறது தான், ஒன்று நைட் டைமில் கட் பண்ணி வைங்க, இல்லை இயர்லி மார்னிங்கில் கட் பண்ணி எடுத்து வைக்கலாம். அதுவே ஜாப் போயிட்டு வந்து நான் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், இதுக்கு வந்து எனக்கு ஒரு டைம் சேவிங் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லினீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் உங்களோட டைமிங், நீங்கள் ஒர்க் போயிட்டு வந்து நீங்கள் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட டைமிங்கை முத பாருங்கள். நம்ம ஒர்க் போகிற டைமும் இங்கே வந்து நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குற அந்த டைமும் நம்மளுக்கு வந்து எப்படி செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நம்ம வந்து நோட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு நாள் நம்ம செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு நாள் வந்து நம்ம வந்து இந்த டைமுக்கு நம்ம வேலைக்கு போகிறோம், நம்மளுக்கு வந்து மார்னிங்கில் டைம் கிடைக்கிது, ஈவினிங்கில் ஒரு ஒன் ஹவர் டைம் கிடைக்கிது, மார்னிங்கில் ஒரு ஏர்லியாக எழுந்தோன்னா ஒரு ஒன் ஹவர் டைம் கிடைக்கிது. என்னென்னா நம்ம ஏர்லி மார்னிங்கில் ப்ளவுஸை கட் பண்ணி வச்சிடலாம். ஈவினிங் டைமில் ஒரு ஒரு மணி நேரம் கிடைக்குதுன்னா அந்த டைமில் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ நம்மளுக்கு இன் பிட்வீனில் நம்மளுக்கும் வீட்டு வேலைகளையும் செஞ்சுட்ட மாதிரி இருக்கும், நம்ம ஒர்க் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். இல்லவே இல்லை எனக்கு டைமிங்கே சுத்தமாக டைமிங்கே கிடைக்கவே கிடைக்காது. இல்லை இப்போ ஒர்க் போகிறவங்களும் அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சேம் தான். வீட்டில் இருந்தோன்னா நம்மளுக்கு எந்த நேரமும் ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும், யாராவது வருவாங்க, யார்கிட்டயாவது பேசணும்னு தோணும். இல்லை நம்ம வந்து பேபிஸ் வச்சுருந்தோம் அப்படின்னா குழந்தைங்கள கவனிக்கிற டைமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடைப்பட்ட கேப்பில் எந்த டைம்லாம் நம்மளுக்கு கிடைக்குதோ அந்த டைம்லாம் வந்து நம்ம வந்து ஒரு ந நம்மளுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் கிடச்சிதுன்னா நம்ம ஸ்லீவு அண்ட் வந்துட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட்டை வந்து லைனிங்கோடு அட்டாச் பண்ணி ஒன் டைம் எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்மளுக்கு வந்து டைம் கிடைக்குதுன்னா அது எல்லாமே ஜாயின் பண்ணலாம். இப்படி தான் நான் வந்து நான் வந்து எனக்கு வந்து டைமிங்கை செட் பண்ணிக்கிறதுன்னு பார்த்தோன்னா இப்படி தான் நான் என்னோடய டைமிங்கை நான் வந்து செட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து மிஷின் கிட்ட மிஷினை வந்து உக்காந்து அதை வந்து தைக்கிறனோ இல்லையோ அந்த இடத்துல வந்து உக்காந்துட்டேன் அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது அந்த மிஷினில் என்ன என்னால் முடியுமோ அந்த வேலைகளை செஞ்சுட்டு தான் நான் வந்துட்டு அடுத்த வேலையே தொடுவேன். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நம்ம நம்ம செய்கிறோம் இல்லை அப்படின்னா சோம்பேறித்தனமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மிஷினில் வந்து உக்காந்துடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா மிஷினை பா நம்ம எப்படி தைக்க தைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுனே இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து தைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா மிஷினில் வந்து உக்காந்துட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண நம்மளுக்கு மனசு தன்னாலேவே வந்து உங்களுக்கு தோணிடும். அது இன்னும் நம்மளுக்கு இன்னும் ஈஸியாக உங்களுக்கு சொல்லணுன்னா டெய்லியுமே நீங்கள் மிஷின் வச்சுருக்கீங்க, எனக்கு தைக்கிறதுக்கு தோணவே இல்லைன்னா தொடர்ந்து ஒரு நாலு இல்லை அஞ்சு நாளைக்கு நீங்கள் மிஷினை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு இருங்க, தொடைங்க. அது மேலே எந்த ஒரு கிளாத்து துணி எதுவுமே போடாதீங்க. நான்லாம் ஸ்டார்டிங்கில் நானும் தான் இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவேன்னா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஷின் மேலே துணி போட்டிருப்பேன். அடுத்தது எதாவது சாப்பிட்றது ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஐட்டத்தை அது மேலே வச்சிருந்தனால எனக்கு அந்த இட அந்த போயிட்டு நம்ம தைக்கணுன்னே நம்மளுக்கு தோணவே தோணாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்களும் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
மேக்ஸிமம் மிஷின் மேலே எதையுமே வைக்காதீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி தைக்க வேண்டிய blouse மட்டும்னா கட் பண்ணி அன்னையோட ப்ளவுஸை நீங்கள் அது மட்டும்தான் அது மேலே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தைக்கணும் அப்படின்னு தோணும். blouse மட்டும் இல்லை, ஆல்ட்ரு ஒர்க்கும் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காசுங்க அது. ஆனால் பட் ஆல்ட்ரேஷனுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு பொறுமை ரொம்பவே தேவைப்படும். நிறைய பிரித்து தைக்கணும் அப்படின்னா அதுக்கான டைமிங்கை செட் பண்ணி அதுக்கான காஸ்ட்டை வந்து நீங்கள் வாங்குங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் நம்ம பண்ணலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா blouse தைக்கிற டைமை விட ஒரு நாலு ப்ள நாலு நைட்டியோ இல்லை நாலு கையிலையோ நம்ம ஓரம் அடித்து கொடுத்தோம் அப்படின்னா அதோட ஒரு blouse லைனிங் ப்ளவுஸ்க்கு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி வாங்குறோன்னா இந்த இந்த அளவுக்கே நம்மளுக்கு வந்து இந்த நைட்டி ஓரம் அடிக்கிறது, சேரீ ஓரம் அடிக்கிறதுலே நம்மளுக்கு வந்துடும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா என்கிட்ட கைலி ஓரம் அடிக்கிறது, நைட்டி ஓரம் அடிக்கிறது, புடவை ஓரம் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது இதெல்லாம் வந்ததுன்னா நிச்சயமாக நான் ரிட்டன் அனுப்பவே மாட்டேன். டைமிங் இல்லைன்னு சொல்லவும் மாட்டேன். நீங்கள் எவ்வளோ நேரமாக இருந்தாலும் என்கிட்ட ஒரு ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே நான் இதை முடித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவேன். இல்லை எனக்கு இப்போவே வேணும்னு சொன்னால் வாங்க ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் கிளியர் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவேன். அதேமாரி blouse வந்து சம்டைம்ஸ் வந்து டைட்டாக இருக்குது, லூஸாக இருக்குது, தையல் போட்டு கொடுங்க அப்படின்னா அதுக்கு நான் வந்து அதுக்கு என்ன சொல்யூஷன் வருமோ அந்த வந்து நான் வந்து கரெக்டாக ரெடி பண்ணி கொடுப்பேன். சம்டைம்ஸ் வந்து இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா blouse வந்து ஸ்டிச் பண்ணி ஒரு கொஞ்ச நாள் ஆகிட்ருக்கும், அதுக்குள்ளே கொஞ்சம் குண்டாயிட்டிருப்பாங்க, ஆம்கோல் கிட்ட பத்தாமல் இருக்கும், இல்லை கை கிட்ட பத்தாமல் இருக்கும். ஸோ இதை எப்படி ஆல்ட்ரு பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பட் இப்போ வந்து நான் சொல்லிடுறேன். அந்த சாரியோட blouse சாரீ இருந்ததுன்னா நான் அதை எடுத்துகிட்டு வர சொல்லுவேன். உள்பக்கமாக நம்மளுக்கு வந்து எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா மினி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சென்டிமீட்டர், அஞ்சு இல்லை ஆறு ஏழு சென்டிமீட்டருக்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கின்னு கைக்கிட்டேயும் பாடிக்கிட்டேயும் நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணி அவங்களோட சாரீக்கு மேட்சாகவே நான் வந்து ப்ளவுஸை ரெடி பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். மேக்ஸிமம் நான் இப்படி தான் இந்த வேலைகள்லாம் செய்கிறேன். இதெல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து யூனிஃபார்ம் சீசன் போயிட்டு இருந்தனால நான் வந்து blouse மட்டும் இல்லாமல் யூனிஃபார்மும் சேர்த்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து இன்றைக்கி இன்றைக்கி எனக்கு வந்து என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் தான் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. நானே இது வரைக்கும் ரொம்ப நாள் ஆச்சு நான் யூனிஃபார்ம் ஸ்டிச் பண்ணி. எங்கள் ஏரியாவில் ஒரு செட்டு யூனிஃபார்ம் வந்து ஸ்கர்ட் அண்டு மேலே ஷர்ட்டு தைக்கிறதுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருந்தது, ஒரு யூனிஃபார்ம் செட்டுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எனக்கு வந்து இவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து டெய்லி ஒர்க்கர்ஸ் போகிறவங்க தான். ஸோ அவங்கக்கிட்டலாம் அதுவும் இல்லாத ஸ்கூலுக்கான ஒர்க்குன்றதுனால படிப்பு விஷயம் அப்படின்றதுனால நான் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் ஒரு செட்டு தைக்கிறதுக்கு த்ரீ ஹண்ட்ரட் அது மாதிரி தான் வந்து சார்ஜ் பண்ணேன். ஸோ எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். ஸோ என்கிட்ட படிப்புக்காக நம்மளால் என்ன அவங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியலனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகளை என்னால் செய்ய முடியும் செய்ய முடியும் அப்படின்றதுல நான் சந்தோஷப்படுறேன். ஸோ அவங்கக்கிட்ட அவ்வளோதான் நான் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன்.
அவங்களும் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம், நிறைய இடத்துல சிக்ஸ் ஃபிஃப்டிலாம் வாங்குறாங்கப்பா, எப்படி தைக்கிறது. அதுவும் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்மு தான், அதுவே வந்து சிக்ஸ் தமிழ்நாடாக இருந்தால் அப்படியே கொடுத்துருவாங்க. பட் நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து பாண்டிச்சேரின்றதுனால அவங்களுக்கு வந்து நான் வந்து இந்த அளவுக்கு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இது போல் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நோட் பண்ணி அவங்களும் வந்து கற்றுக்குவாங்க. இன்னும் blouse cutting and stitching வீடியோலாம் என்னோடய சேனலில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்னும் ஈஸியான முறையில் எப்படி சுலபமாக தைக்கலாம், ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இனிமேல் வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாடல் blouse அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி நான் வந்து என்ன தைக்கிறேன் அப்படின்றதும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிடுறேன். அந் அந்த மாதிரி ஷேர் பண்ணுற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம்.